வணக்கம் ஜோதிட நண்பர்களே. 2024ஆம் வருடம் ஜனவரி மாத ராசி பலன்கள். kanni ராசி. kanni ராசிக்கு இந்த மாதம் உங்களுடைய ராசிநாதன் ராசிக்கு 4ஆம் இடத்துல சஞ்சரித்து வர்றாங்க. ராசியில் கேதுவுடைய சேர்க்கை இருக்கும். ஆகையினால kanni ராசிக்கு இந்த மாதம் ஒரு கலவையான மாதமாக அமையுது. விஷயங்கள் காரியங்கள் வகையில் கொஞ்சம் அலைச்சல்கள், சிரமங்கள், குழப்பங்கள் போன்ற விஷயங்களுடன் இருக்கத்தான் செய்யும். இருந்தபோதும் எல்லா விஷயங்களையும் சமாளித்து வரவும் செய்வீங்க. உங்களுடைய சிந்தனை ஆற்றல் அதிகரிக்கக்கூடும். புரியாத சில புதிய விஷயங்கள் புரிய ஆரம்பிக்கும். சொத்து சுகங்கள் மற்றும் வாகன ரீதியான விஷயங்களில் ஈடுபாடுகள் அதிகரிக்கும். இருந்தபோதிலும் சொத்துக்கள் மற்றும் வாகன ரீதியான விஷயங்களில் kanni ராசிக்காரங்க இந்த மாதம் கொஞ்சம் கவனத்தோடும் நிதானத்தோடும் செயல்பட்டு வருவது நல்லது. இது சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் தேவையில்லாத வாக்குவாதங்கள், பேச்சுவார்த்தைகளில் தவிர்த்து வருவது நல்லது. நிலம், பூமி, வீடு, வாகனம் போன்ற விஷயங்களையும் kanni ராசிக்காரங்க இந்த மாதம் பொறுமையோடு செயல்பட்டு வருவது நல்லது. பேச்சுவார்த்தைகளில் அமைதி இருக்கும். புதிய விஷயங்கள் மற்றும் புதிய காரியங்களில் சாதகமான அமைப்புகளை பெற்று வருவீங்க. பொருளாதார ரீதியான விஷயங்கள் சமாளிக்கக்கூடிய வகையில் இருக்கும். பொருள் வரவு அப்படிங்கிறது சாதகமாக இருக்குது. இருந்தபோதிலும் kanni ராசிக்கு விரயஸ்தானமும் உடன் வேலை செஞ்சுட்டு இருக்கிறதுனால kanni ராசிக்காரங்க வீண் விரயங்கள், செலவுகள் போன்ற விஷயங்களை கொஞ்சம் கவனம் எடுத்துக்கங்க. குறிப்பாக இந்த மாதம் kanni ராசிக்காரர்களுக்கு தனிப்பட்ட விரயங்கள் சற்று கூடுதலாகவே இருக்கும். கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள் சாதகமான அமைப்புகள் உண்டு. கடன் சார்ந்த விஷயங்கள் சுமூகமாக இருக்கும். பொது விஷயங்கள் மற்றும் பொது காரியங்களில் அலைச்சலோடு ஆதாயங்களை பெற்று வருவீங்க. பொதுவாகவே kanni ராசிக்காரர்களுக்கு வெளி விஷயங்கள் காரியங்கள் ஆர்வம் அதிகரிக்கவே செய்யும். ஆனால் அதே நேரம் மற்றவர்களுடைய சப்போர்ட் அப்படிங்கிறது பெருமளவில் உங்களுக்கு கை கொடுக்காது. ஸோ மற்றவர்களை நம்பி யதார்த்தமாக எந்த ஒரு காரியத்திலும் ஈடுபட வேண்டாம். மற்றபடி பொது விஷயங்கள் மற்றும் பொது காரியங்கள் அலைச்சலோடு ஆதாயங்களை பெற்று வருவீங்க. ஆன்மீக ரீதியான விஷயங்கள் சாதகமாக இருக்குது. ஆலய வழிபாடுகள், தெய்வ வழிபாடுகள் போன்ற விஷயங்கள் சுமூகமாக இருக்கும். பிரயாணம் சார்ந்த விஷயங்கள் மாதத்தின் முற்பகுதியில் சாதகமாக இருக்குது. மாதத்தின் பிற்பகுதியில் நிதானம் தேவை. காரியங்கள் மற்றும் செயல்பாடுகள் வகையில் சுமூகத்தன்மைகளை பெற்று வருவீங்க. உங்களுக்கு பிடித்த விஷயங்கள் காரியங்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்து செயல்பட்டு வருவீங்க. குடும்ப விஷயங்கள் காரியங்கள் இந்த மாதம் ஒரு கலவையான நிலைகள்லேயே இருக்குது. மாதத்தின் ஆரம்பத்தில் கொஞ்சம் சுணக்க நிலைகள் இருக்கும். மாதத்தின் பிற்பகுதியில் கலகலப்பான விஷயங்களை எதிர்பார்க்கலாம். குடும்ப உறுப்பினர்கள் வகையிலும் ஒரு கலவான அமைப்புகளை பெற்று வருவீங்க. பெற்றோர்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கொஞ்சம் காரசாரமாக இருக்கும். குறிப்பாக மாதத்தின் பிற்பகுதியில் பெற்றோர்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனுசரித்து செயல்பட்டு வருவது நல்லது. உடன்பிறப்புகள் சார்ந்த விஷயங்கள் சாதகமாக இருக்குது. உடன்பிறப்புகள் வகையில் சகாயங்களையும் ஆதாயங்களையும் பெற்று வருவீங்க. மாதத்தின் முற்பகுதியில் உடன்பிறப்புகள் வகையில் சில கலகலப்பான விஷயங்களை எதிர்பார்க்கலாம். கணவன் மனைவி உறவுகள் சாதகமாக இருக்கும். வாழ்க்கை துணையின் வகையில் அனுகூலங்களையும் ஆதாயங்களையும் பெற்று வருவீங்க. குறிப்பாக kanni ராசிக்காரர்களுக்கு வாழ்க்கை துணை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஈடுபாடுகள் மற்றும் எதிர்பார்ப்புகள் அதிகரிக்கவே கூடும். பேச்சுவார்த்தைகளில் சுமூகத்தன்மைகளை பெற்று வருவீங்க. கணவன் மனைவி உறவுகள் சாதகமாகவே இருக்கும். குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள் ஒரு கலவையான நிலைகளில் இருக்குது. குழந்தைகள் வகையில் மாதத்தின் பிற்பகுதியில் கொஞ்சம் விரயங்கள் செலவுகள் கூடுதலாக இருக்கும். குழந்தைகள் சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் சூழ்நிலை சந்தர்ப்பங்களை அனுசரித்து செயல்பட்டு வருவது நல்லது. திருமண விஷயங்கள் மற்றும் புத்திரவாக்கிய அமைப்புகள் அளவான அமைப்போடு வேலை செய்து முயற்சிகளுக்கு ஏற்ற நற்பலன்களை பார்த்து வருவீங்க. காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நிதானம் தேவை. நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் சார்ந்த விஷயங்கள் சாதகமாக இருக்கும். மாணவர்களுக்கு கல்வி மற்றும் வித்தை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நிதானம் தேவை. மாணவர்களுக்கு அப்பப்போ கொஞ்சம் டென்ஷனும் தேவையில்லாத அலைச்சல்களும் வந்து போகவே செய்யும். இந்த மாதம் கல்வி வித்தை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கொஞ்சம் விரயங்கள் செலவுகள் கூடுதலாக இருக்கலாம். பொதுவாகவே மாணவர்கள் இந்த மாதம் கொஞ்சம் கவனத்தோடு செயல்பட்டு வருவது நல்லது. தொழில் வேலை உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள் இந்த மாதம் சாதகமாக இருக்கு. புதிய விஷயங்கள் மற்றும் புதிய காரியங்கள் வகையில் சகாயங்களையும் ஆதாயங்களையும் பெற்று வருவீங்க. குறிப்பாக மாதத்தின் பிற்பகுதிகள் தொழில் வேலை உத்தியோக ரீதியாக சுமூகமான மாற்றங்களை எதிர்பார்க்கலாம். வாடிக்கையாளர்கள் சார்ந்த விஷயங்களில் நன்மைகள் உண்டு. வெளியூர் மற்றும் வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சாதகமாக இருக்கும். கொடுக்கல் வாங்கல் விஷயங்களில் நன்மைகள் உண்டாகும். மொத்தத்தில் இந்த மாதம் kanni ராசியை பொறுத்த வரைக்கும் தனிப்பட்ட விஷயங்கள் காரியங்கள் வகையில் அலைச்சல்கள் கூடுதலாகவே இருக்கும். இருந்தபோதிலும் காரியங்கள் வகையில் சாதகமான அமைப்புகளை பெற்று வருவீங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.